முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகனின் அருளால் நான் தைரியமாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். நன்றி. முருகனின் அருளால் எனக்குள் இருக்கும் ஆற்றலை நான் உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளேன். நன்றி. கந்தன் ஆசையுடன் நான் எதையும் சாதிக்க வல்லவன். நன்றி. வேலன் ஒளியில் நான் என் தனித்துவத்துடன் பிரகாசிக்கிறேன். நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. முருகன் சக்தியால் என் இலக்குகளை அடையும் வலிமை எனக்கு இருக்கிறது. நன்றி. பழனி ஆண்டவன் துணையுடன் நான் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் வழிகாட்டுதலில் நான் என் பாதையில் உறுதியுடன் நடக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் ஒரு வெற்றியாளன். நன்றி. முருகனின் ஒளியை நான் என்னுள் ஒளியாக வெளிப்படுத்துகிறேன். நன்றி. சக்திவேல் முருகன் சக்தியால் நான் எப்பொழுதும் நல்வழியில் மட்டுமே நடக்கிறேன். நன்றி. ஞானவேல் முருகன் ஞானத்துடன் நான் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுகிறேன். நன்றி. செந்திலாண்டவன் கருணையால் நான் எப்பொழுதும் முன்னேறுகிறேன். நன்றி. சரவணபவன் பலத்தால் நான் என் பலத்தை நல்வழிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி.
முருகன் பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி. முருகன் ஆசையுடன் என் வாழ்க்கையில் செல்வம் பெருகுகிறது. நன்றி. வேலன் கருணையால் நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் எனக்கு புதிய வாய்ப்புகள் வருகின்றன. நன்றி. சரவணபவன் ஆசையுடன் நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். நன்றி. வெற்றிவேலன் அருளால் என் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் எதிர்பாராத வழிகளில் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் செல்வ செழிப்பு எனக்கு இயல்பாக கிடைக்கிறது. நன்றி. சுப்பிரமணியன் அருளால் நான் எல்லாவற்றிலும் செழிப்பை காண்கிறேன். நன்றி. முருகன் ஆசையுடன் என் வருமானம் பெருகுகிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நன்றி. முருகன் வழிகாட்டுதலில் நான் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கிறேன். நன்றி. ஞானவேலன் அருளால் எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளன. நன்றி. செந்தில்குமரன் ஆசையுடன் நான் செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கிறேன். நன்றி. கந்தவேலன் அருளால் என் நிதிநிலை சிறப்பாக உள்ளது. நன்றி. வேலாயுதன் அருளால் நான் செல்வத்தை அனுபவித்து மகிழ்கிறேன். நன்றி. முருகன் கருணையால் நான் அன்பை வெளிப்படுத்தி அன்பை பெறுகிறேன். நன்றி. வேலன் அருளால் என் உறவுகள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளன. நன்றி. கந்தன் அருளால் நான் மற்றவர்களை மதிக்கிறேன், அவர்களும் என்னை மதிக்கிறார்கள். நன்றி. சரவணபவன் கருணையால் நான் மகிழ்ச்சியான உறவுகளை உருவாக்குகிறேன். நன்றி.
ஆறுமுகன் கருணையால் என் இதயம் அன்பால் நிரம்பியுள்ளது. நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் நான் மன்னித்து விடுவிக்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் நான் நேசமானவன், ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். நன்றி. முருகன் அருளால் நான் என் உறவுகளில் இணக்கத்தை காண்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் வாழ்க்கை அன்பால் சூழப்பட்டுள்ளது. நன்றி. முருகன் அருளால் நான் உண்மையான அன்பை ஈர்க்கிறேன். நன்றி. வெற்றிவேலன் பாதுகாப்பில் நான் என் உறவுகளில் பாதுகாப்பாக உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் கருணையால் என் இதயத்தில் கருணை பெருகுகிறது. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் அன்பையும் புரிதலையும் கொடுக்கிறேன். நன்றி. செந்தில்குமரன் அருளால் என் உறவுகள் தினமும் மேம்படுகின்றன. நன்றி. வேலன் அருளால் நான் அன்பின் பிணைப்பில் வாழ்கிறேன். நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் வழிகாட்டுதலில் என் தொழில் வளர்ச்சி அடைகிறது. நன்றி. வேலன் அருளால் நான் என் வேலையை நேசிக்கிறேன். நன்றி. கந்தன் ஆசையுடன் நான் என் இலக்குகளை அடைகிறேன். நன்றி. சரவணபவன் அருளால் நான் தொழிலில் ஒரு சிறந்த பணியாளனாகவும் தலைவனாகவும் விளங்குகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் படைப்பாற்றல் பெருகுகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் நான் என் துறையில் ஒரு சிறந்த நிபுணன் ஆகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் நான் என் பணியில் சிறந்து விளங்குகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு அங்கீகாரம் மற்றும் பாராட்டு கிடைக்கிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் திறமைகள் மதிக்கப்படுகின்றன. நன்றி. முருகன் அருளால் நான் என் கனவு வேலையை பெறுகிறேன். நன்றி. ஞானவேலன் அருளால் நான் என் தொழிலில் வெற்றி பெறுகிறேன். நன்றி.
செந்திலாண்டவன் அருளால் நான் புதிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன். நன்றி. கந்தவேலன் அருளால் என் பணி எனக்கு திருப்தியை தருகிறது. நன்றி. வேலாயுதன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் என் இலக்குகளை நோக்கி நகர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது. நன்றி. வேலன் அருளால் நான் ஒவ்வொரு கணத்தையும் ஈர்க்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் நான் எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறேன். நன்றி. சரவணபவன் அருளால் என் மனம் அமைதியையும் சமநிலையையும் காண்கிறது. நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன். நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் நான் நிம்மதியாக உணர்கிறேன். நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் நான் நிம்மதியாக உணர்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் மனம் மற்றும் ஆன்மாவுக்கு நான் அமைதியை தருகிறேன். நன்றி. முருகன் வழிகாட்டுதலில் நான் நேர்மையான எண்ணங்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் சிரிப்பையும் ஆனந்தத்தையும் ஈர்க்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் உள்ளத்தில் அமைதி நிலை பெற்றுள்ளது. நன்றி. வெற்றிவேலன் அருளால் நான் தினமும் புதிய மகிழ்ச்சியை காண்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் நான் என் வாழ்க்கையில் நல்லதை மட்டும் பார்க்கிறேன். நன்றி. கந்தவேலன் அருளால் என் மனதில் உள்ள அழுத்தத்தை நான் கந்தவேலன் அருளால் என் மனதில் உள்ள அழுத்தத்தை நான் விடுவிக்கிறேன். நன்றி. செந்தில்குமரன் அருளால் நான் இனிமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறேன். நன்றி. வேலன் அருளால் நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் தெய்வீக ஒளியால் நான் எப்பொழுதும் சூழப்பட்டுள்ளேன். நன்றி. வேலன் பாதுகாப்பில் நான் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. கந்தன் வழிகாட்டுதல் என்னுடன் எப்பொழுதும் உள்ளது. நன்றி. சரவணபவன் அருளால் என் வாழ்க்கை தெய்வீகத்தால் வழிநடத்தப்படுகிறது. நன்றி. ஆறுமுகன் ஞானத்துடன் எனக்கு ஞானம் மற்றும் தெளிவு கிடைக்கிறது. நன்றி.
பழனி ஆண்டவன் வழிகாட்டுதலில் நான் எப்பொழுதும் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் பாதுகாப்பில் நான் எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல்களால் நிரப்பப்பட்டுள்ளேன். நன்றி. முருகன் அருளால் என் பாதையில் தெய்வீக அருள் உள்ளது. நன்றி. கார்த்திகேயன் ஆதரவுடன் நான் பிரபஞ்சத்தின் ஆதரவை பெறுகிறேன். நன்றி. முருகன் கருணையால் என் பிரார்த்தனைகள் கேட்கப்படுகின்றன. நன்றி. வெற்றிவேலன் சக்தியில் நான் தெய்வீக சக்தியை நம்புகிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் நான் ஆசிர்வதிக்கப்பட்டவனாகிறேன். நன்றி. கந்தவேலன் அருளால் தெய்வீக சக்தி எப்பொழுதும் என்னுடன் உள்ளது. நன்றி. செந்தில்குமரன் அருளால் நான் பயத்திலிருந்து விடுபடுகிறேன். நன்றி. சரவணபவன் அருளால் எனக்குள் எப்பொழுதும் தெய்வீகம் வாழ்கிறது. நன்றி. முருகன் அன்பால் நான் நிரம்பியுள்ளேன். நன்றி. வேல்முருகன் அருளால் எனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை நான் உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு தெய்வீக பரிசாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகனின் அருளால் நான் தைரியமாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கிறேன். நன்றி. முருகனின் அருளால் எனக்குள் இருக்கும் ஆற்றலை நான் உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளேன். நன்றி. கந்தன் ஆசையுடன் நான் எதையும் சாதிக்க வல்லவன். நன்றி. வேலன் ஒளியில் நான் என் தனித்துவத்துடன் பிரகாசிக்கிறேன். நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. முருகன் சக்தியால் என் இலக்குகளை அடையும் வலிமை எனக்கு இருக்கிறது. நன்றி. பழனி ஆண்டவன் துணையுடன் நான் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் வழிகாட்டுதலில் நான் என் பாதையில் உறுதியுடன் நடக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் ஒரு வெற்றியாளன். நன்றி. முருகனின் ஒளியை நான் என்னுள் ஒளியாக வெளிப்படுத்துகிறேன். நன்றி.
சக்திவேல் முருகன் சக்தியால் நான் எப்பொழுதும் நல்வழியில் மட்டுமே நடக்கிறேன். நன்றி. ஞானவேல் முருகன் ஞானத்துடன் நான் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுகிறேன். நன்றி. செந்திலாண்டவன் கருணையால் நான் எப்பொழுதும் முன்னேறுகிறேன். நன்றி. சரவணபவன் பலத்தால் நான் என் பலத்தை நல்வழிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. முருகன் பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன்.